Probably that would make sense, even better sense, rather than in Tamil, rather than English, it would make sense to all over here, people here. தோழர்கள் வணக்கம். ஆங்கிலத்தில் பேசலாம், தவறு இல்லை. அண்ட் காலேஜில் கிளாஸ் அதில் தான் எடுத்தாகணும். ஆனால் இந்த இடம் மாத்திரம் மனதுக்கு ரொம்ப நெருக்கம். அதனால் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் தமிழில் பேசலாம்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி வந்து மருத்துவர்கள் இவ்வளோ தூரம் ஆழமாக எடுத்து செய்கிறது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து எதில் ஒர்க் பண்ணேன்னா இன்ட்ராக்டபிள் எபிலெப்சின்னு சொல்லுவாங்க. டாக்டர் சொன்னாங்க இல்லையா, அந்த 30 விழுக்காடு வந்து எது சொன்னாலும் எது செஞ்சாலும் கண்ட்ரோலபிள் இல்லை அப்படின்னு. அப்போ இந்த இன்ட்ராக்டபிள் எபிலெப்சியை பார்ட் ஆஃப் டிசபிலிட்டியாக கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு குரூப் ஒர்க் பண்ணோம். அதில் இங்கே இருக்க doctor MS and MS neuro plus M neurologist Deepika sir, I think, yeah, so we all, yeah, Kiruthika sir, okay, அவங்க கூடலாம் ஒர்க் பண்ணோம் நாங்கள். இதனுடைய ஆழம் என்ன, இதனுடைய வேர் என்ன, இவ்வளோ சிக்கல் என்ன அப்படிங்கிறத டாக்டர் எனக்கு முன்னாடி பேசினவங்க அப்படி மெல்லிசா தொட்டுட்டு போயிட்டாங்க. அவ்வளோ எளிதான விஷயமும் இல்லை. ஒரு பர்சன் வித் எபிலெப்சி கிட்ட வேலை பார்த்து என்னங்க அது அது அவ்வளவு ஆள் அவ்வளவு அது ஒரு வார்த்தையில நான் இங்கேருந்து சொல்லவும் முடியாது, அது ஒரு வார்த்தையில அங்கேருந்து புரிஞ்சுக்கவும் முடியாது. அது அத்தனை சிக்கல்கள் கொண்டது அப்படிங்கிறத கூட என்னால் சிரிச்சுட்டு சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தர்கிட்ட வேலை பார்க்கறது அப்படிங்கிறதே கிட்டத்தட்ட ஒரு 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 பிஹெச்டி தீசிஸ் மாதிரி. இன்ஃபேக்ட் சொன்னால் அது எந்த விதமான எக்ஸாகரேஷனும் இல்லை. ஒரு எபிலெப்சி பேஷண்ட்டை ஒர்க் பண்ணுறதுங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மீனிங்ஃபுல் சேஞ்ச் ஒன்று கொண்டு வரணும் அப்படின்னா அது மெடிக்கல் ஆஸ்பெக்டில் வேலை பார்க்கணும். ஏன்னா இதில் வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, I think I shouldn't get too medical here. There is something called an interictal dysphoric disorder ஒன்று இருக்கு. அதாவது இக்டல் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த கிராண்ட் மால் பெட்டிட் மால் சொல்லுவாங்க. அது காக்கா வலிப்பு ஒரு எபிசோடுக்கும் இன்னொரு எபிசோடுக்கும் நடுவில் அதை கிளினிக்கல் டிப்ரெஷனும் சொல்ல முடியாது, ஆனால் டிப்ரெசிவ் ஃபீச்சர்ஸும் இருக்கும். அதாவது மனசோர்வுக்கான ஃபீச்சர்ஸும் இருக்காது, மனசோர்வு இல்லைன்னு சொல்லவும் முடியாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு கண்டிஷன்லாம் இருக்கு. நீங்க அது எந்த மெடிக்கல் வரையறைக்குள்ளேயும் வராது. வேலை வாய்ப்புன்னு சார் சொன்னாங்க, நிதானமா யதார்த்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு சில நேரங்கள்ல அவ்வளவு மெனக்கெட வேண்டியது இருக்கும். பட் அது இன்னொன்னு என்னன்னா, அன்பார்ச்சுனேட்லி டிசபிலிட்டிங்கிற வரையறைக்குள்ள இந்தியால வரல. டிசபிலிட்டி மோர் தேன் டிசபிலிட்டி, இயலாமை இருப்பவர்களுக்கு விட மிக அதிகமான சலுகைகளை அரசாங்கம் செய்ய வேண்டிய இடத்துல இருக்கு.
அதுக்கான எல்லா நியாயங்களும் இருக்கு. ஆனா அது இன்னும் டிசபிலிட்டியோட வரையறைக்குள்ள வரல. ஏன் வரையறைக்குள்ள வரல? இதுதான் என்னுடைய கேள்வி. Why did it not come inside the ambit of disability? Now, disability itself is stigma இல்ல. Disability எல்லாம் pride எங்கேயோ வேற எங்க. We have started to migrate from a different position. So having Disability Pride Month in itself is a new concept here. In West it is completely not new, and here it is new for some. Disability pride லெவலுக்கு வந்துருச்சு. இது ஒரு பெரிய ஏரியா. இது since it is a medical kind of இது, நான் அதனால அதுல தொட விரும்பல. இப்ப டிசபிலிட்டி குள்ள வர்றது ப்ரைடுன்றது சொல்லிட்டேன். இது ஏன் வரல? இது வரணும்னா ஏன் வரணும்? இதுக்கு ரிசர்வேஷன் இருக்கு, வேலை வாய்ப்புல இருக்கு, ரீசனபிள் அகாமடேஷன் இருக்கு, டிசேபிள் பீப்புளுக்கு உண்டான எல்லா ரைட்ஸும் இருக்கணும். அப்ப எல்லா ரைட்ஸும் இருக்கணும்னா அந்த லீகல் ஃப்ரேம்வொர்க் உள்ள வரணும். அதுக்குள்ள ஏன் வரல அப்படின்னா இந்த மாதிரி சப்போர்ட் குரூப் இல்லை. யார் அதிகமாக பேசுறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். அழுத பிள்ளை தானே பால் குடிக்கும். இன்னைக்கு சுச்சுவேஷன்ல அடம் பிடிக்கிற பிள்ளை தான் பால் குடிக்கும், அழுதெல்லாம் கிடைக்காது. அடம் பிடிச்சாதான் பால் குடிக்கும். அப்ப நம்ம அடம் பிடிக்கவே இல்லை, இன்னும் ஒன்னாவே வரலையே. ஒன்றாக வருதல் ஒரு அற்புதமான தொடக்கம், ஒன்றாகவே இருத்தல் மிக அற்புதமான முன்னேற்றம், ஒன்றாக பயணிப்பது என்பது லட்சியத்தில் தொடக்கத்தினுடைய அற்புதமான குறியீடு. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு நீங்க எல்லாரும் இங்க வந்திருக்கிறது, இப்ப இதுல எவ்வளவு பிரச்சனைகள். எப்டாயின் சாப்பிடும் பொழுதுலாம் I used to have my own feeling that my brain is not working that much as if I could do better much much before. எனக்கு எப்டாயின் இருக்கும் பொழுது நான் நினைப்பேன், நான் லண்டன்ல படிக்கும் பொழுதுலாம் நான் நல்லா தானே இருந்தேன், இப்போ ஏன் எனக்கு ரொம்ப சோர்வா இருக்கு அப்படின்ட்டு I used to feel myself. Eptoin sodium வேல்ப்ரேட்லாம் போட்டு 3 வருஷம். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். எனக்கே இவ்வளவு சிக்கல் இருந்தது. நமக்கு பயமோ அல்லது இதுவோ கிடையாது, எதையுமே தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய ஆள் நான். எங்களுக்கே இவ்வளவு கஷ்டம் இருந்தது அப்படின்னா ஒரு பர்சன் வித் எபிலெப்சியை, நான் இன்ஃபேக்ட் சொல்லணும்னா எபிலெப்டிக் பேஷண்ட் கூட சொல்லாதீங்கன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். We have a persona first. I mean, we have a persona first. Persons with epilepsy தான். Epilepsy cannot become my identity. I mean, அதுதான் கான்செப்சுவல் கிளாரிட்டி வேண்டியது இருக்கு. நான் என்னுடைய ஊனம் என்னுடைய அடையாளம் ஆயிடக்கூடாதுல்ல. நான் தீபக் முதல்ல, தீபக்குக்கு ஒரு டிசபிலிட்டி இருக்கு. அது மாதிரி இப்போ ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், Maan kumar இருக்காருங்க என்னுடைய ஃப்ரெண்டு, அவருக்கு ஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னா மான்குமாருக்கு ஃபிட்ஸ் இருக்கே தவிர ஃபிட்ஸே அவருடைய அடையாளமா மாறிடக்கூடாது. அதுல ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கணும். I think persons ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நிறைய உட்கார்ந்து இப்ப நான் யூஎஸ் போகும்போது நான் என்ன பார்த்தேன்னா அங்க நிறைய சப்போர்ட் குரூப்ஸ் பார்த்தேன். இந்த சப்போர்ட் குரூப்ஸ் வந்து பல விஷயங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ எப்படி ஸ்கேன் வாய்ஸ் எல்லாம் நான் I had to probably, I mean, Arun வந்திருக்காரு எங்களுடைய மீட்டிங்க்கு. லயோலா காலேஜோட கேட்ஸை வந்து we open for children with autism so that their parents can come inside the college and probably have an inclusive sports. It's not just a kind of a tokenism.
Arrangement, we make them to come and we make them to be part of the academics, we make them engagement, we make them involvement. அது வரும்பொழுது ரொம்ப அற்புதமான சேஞ்சஸ் எல்லாம் நான் பார்க்க முடிஞ்சுது. என்னுடைய அன்பு வேண்டுகோள் என்னன்னா, இது ஏதோ ஒரு நாளைக்கு International League Against Epilepsy has now designated this day as an International Day for Epilepsy. Fine. I mean, we have got together. I don't think you should stop here. In fact, my boss, State Commissioner for Personal Disabilities, had rightly put across, we are ready to be with you people and we are ready to walk with you and the journey is long. ஏன்னா ஒண்ணா நடக்க, நீ ரொம்ப வேகமா போகணும், கொஞ்சம் தூரம் போகணும்னா வேகமா போ, தனியா போ. ஆனா ரொம்ப தூரம் போகணும்னா கைகோர்த்து நிறைய பேரோட போகணும். நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த ஒரு டெசிக்னேட்டட் டைம்ல டாக்டர் அருண் மாதிரி சேர்ந்து அவங்களோட சேர்ந்துட்டு சோஷியல் ஒர்க்கர்ஸ் ஒரு குரூப் இருக்காங்க. In fact I think we must also use the utilization of the ரிசோர்சஸ்ல social workers, medical social workers இருக்காங்க, மெடிக்கல் சோஷியாலஜிஸ்ட் இருக்காங்க, ஐ மீன் சைக்காலஜிஸ்ட் இருக்காங்க. இவங்களுடைய ஃபெசிலிட்டேஷனோட I think we must have some group work every month. ஒரு குரூப் ஒர்க் இருந்துச்சுன்னா அதில் நம்ம வந்து நம்ம சார்ட் அவுட் பண்ணலாம். மெடிக்கலாக எவ்வளோ வேலை பார்க்கணும், சோஷியலாக எவ்வளோ வேலை பார்க்கணும், வெளி உலகத்துக்கு சில கருத்துக்களை உடைக்கணும்னு சொன்னாங்க பாருங்க, மித்து ஓடி போய் சாவி கொடுக்கறது, அதை முதல்ல உடைக்கணும். இப்போ நாங்கள் அதை உடைச்சிருக்கோம். In fact I on the people on the டயஸுக்கும் உங்களுக்கும் சொல்ல விரும்புகிறோம், சில படங்கள்ல எல்லாம் முன்னாடி டிசபிலிட்டி பற்றியெல்லாம் ரொம்ப கொச்சையெல்லாம் வரும். இப்போ வந்தால் நான் ஒன்றுமே செய்ய வேண்டாம். We have sensitized all the media people, they take care of it. அது பெரிய இஷ்யூ ஆக்கி எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, சந்தானம் சார் ஒரு படத்தில் டிக்கிலோனான்னு ஒரு படம், அதில் வந்து என்ன சைடு ஸ்டாண்டு அப்படின்னு ஒரு இடத்துல ஒரு இந்த கம்பூச்சு நடப்பாங்கல்ல, எல்போ கிரட்சஸ், அவங்க சைடு ஸ்டாண்ட். ஒரே நாள் அட்வொகேசி தான், ஒன்லி ஃபேஸ்புக் தான் வச்சு செஞ்சோம். That particular word side stand அப்படிங்கிறது it was muted ஒரே நாளில். That's the power of disabled people in the state of Tamil Nadu. அப்போ அதை நம்மளால செய்ய முடியும்னா மித்ஸ் அபவுட் எபிலெப்சியை பியூட்டிஃபுல்லாக மீடியா அட்வொகசி இருக்குது, சோஷியல் அட்வொகசி இருக்குது, பொலிட்டிக்கல் அட்வொகசி இருக்குது, அதை வச்சு நம்மளால பியூட்டிஃபுல்லாக எடுத்துட்டு வர முடியும். ஆனால் அதுக்கு உங்கள் எல்லாருடைய ஒரு கைகோர்த்தலும் ஒற்றுமையும். இப்போ நமக்கு இந்த எபிலெப்சி இப்போ வந்துருச்சு, இனிமேல் வர்றவங்களுக்கு let it come no. இது ரொம்ப ஆழமான புரிதல் வேணும். நான் எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறேன், I think I'm taking too much of time, but still I know I just mean finish another 10 minutes, 5 minutes முடிச்சிடுறேன். ரொம்ப ஆழமாக வேலை பார்க்கக்கூடிய தேவை வந்து இதில் இருக்குதுங்கிறது தான் நான் மறுபடியும் சொல்ல வர்றேன். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எபிலெப்சியோடைய மெடிக்கல் இஷ்யூ, அந்த மருந்து எவ்வளோ காஸ்ட் ஆகுது, அதை குறைக்கிறதுக்கு என்ன செய்யலாம், வேலை பார்க்க முடியும். இப்போ டிசபிலிட்டி ஃபீல்டுக்கே இப்படி ஒரு குரூப் இருக்குங்கிறது தெரியாது அவங்களுக்கு. ஸ்டேட் கமிஷன் ஆஃபீஸ் வழியாக we can work with the ஹெல்த்துக்கு நேரடியாக போகிறத விட டிசபிலிட்டி டிபார்ட்மெண்ட் கமிஷன் வழியாக பேசலாமே. நான் கன்வென்ஷனல் டிசபிலிட்டிஸில் வரும் எல்லாம். இப்போ நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், 21 வகை டிசபிலிட்டி மட்டும்தான் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இல்லைங்க. இப்போ நான் ஏன் எங்களுடைய அசோசியேஷன்லேருந்து பர்சன்ஸ் ஆன் வீல் சேர் வர வச்சேன்னா அவங்களுக்கு தெரியணும் இப்படி ஒரு கண்டிஷன் இருக்கு அப்படின்ட்டு. Because one disability doesn't talk about the other disability. So நம்ம அவங்களோட சேர்ந்து பயணிக்க ஆரம்பிக்கக்கூடிய தேவை இருக்கிறது. ரொம்ப நீண்ட பயணம் போகணும். We are with you, we will certainly be with you. நாங்க உங்களையும் பயன்படுத்திக்கணும், நீங்க எங்களையும் பயன்படுத்திக்கணும். நம்ம எல்லாரும் ரொம்ப அடுத்த அடுத்த இப்ப டிசபிலிட்டி ஆக்ட்ல ஏன்னோ மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு சட்டம் இருக்கு. அதுல பாருங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா, ப்ரிவென்ஷன் ஆஃப் டிசபிலிட்டிஸை they have put in what? They have put in the rights of persons with disabilities. Look how foolish it is. Array, we all have come here. நாங்க ஏற்கனவே உலகத்துக்கு வந்தாச்சு. வந்த எங்களுக்கு என்ன உரிமைகள் இருக்குன்னு பத்தி தான் Rights of Persons Disabilities Act பேசணுமே தவிர வரவே கூடாது. எங்க ஊர் திருநெல்வேலியில சொல்லுவாங்க, என்ன வராதவங்க வந்துட்டியே, ஆனா வந்தாலும் சாப்பிடவா போறியே அப்படின்னு. அந்த அம்மா சொல்லும், சாப்பிட்டாட்டாலும் நீங்க விட்டுறவா போறியே அப்படின்னு. அந்த அம்மா இவரு சொல்லுவாரு, நான் சாப்பிட்டுட்டு போனாலும் ஒரு 10 ரூபா 50 ரூபா என் பிள்ளை கையில கொடுக்காம போயிருவியே அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் ஒரு சர்க்காஸ்டிக் டாக் தான் என்னது, டிசேபிள் பீப்புளுக்கான சட்டத்துல டிசேபிள் பீப்புளே உருவாகாம இருக்கணும்னு சரத்து வைக்கிறது. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப நம்ம பர்சன்ஸ் வித் எபிலெப்சி இப்ப நம்ம இருக்கோம் அப்படின்னா, நம்ம உலகம் இவ்வளவு சிரமங்கள் இருக்கு, உங்க பேரண்ட்ஸ் இருக்காங்க, நமக்கு இந்த சிரமம் இருக்கு அப்படின்னா, இனி வரக்கூடிய பர்சன்ஸ் வித் எபிலெப்சிக்கு உலகத்தை இப்படியே விட்டு போயிடலாமா? பின் அப்புறம் வரக்கூடிய child with epilepsy, youngster with epilepsy, women with epilepsy, elderly people with epilepsy, இவர்களுக்கான உலகம் மச் மோர் பெட்டர் வேர்ல்டா விட்டுட்டு போக வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. வருங்காலத்தை நாம் அவர்களிடமிருந்து கடன் வாங்கி இருக்கிறோம் என்கின்ற அந்த உணர்வை வைத்துக்கொண்டு ஏதோ மேடையில் இருப்பவர்கள் பேசுவார்கள், நமக்கு சாப்பிடுவோம், நமக்கு சாயங்காலம் தெரப்பிக்கு போகணும் அப்படிங்கிறதோட மட்டுமே நின்று விடாமல் நமக்கென்று ஒரு கடமை இருக்கு. இந்த எபிலெப்சி பீப்புளுக்கான எதிர்காலத்தை நாம் இன்னும் சிறப்பானதாக ஆக்குவோம் அப்படின்னு பாபா சாஹேப் அம்பேத்கர் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. We are born into an unequal society, that's very clear, but we can't live like that and go. இப்படியே ஒரு சமம் இல்லாத ஒரு உலகத்துல பிறந்திருக்கோம், இப்படியே விட்டுட்டுலாம் போக முடியாது. நீங்க போறீங்களோ இல்லையோ, நாங்க விட்டுட்டு போக மாட்டோம். We will work on people with epilepsy. We are very clear, and that's what our state commissioner told across, right? We are open with you and we will travel with you. Thank you very much, comrades. Thank you. Thank you.